எந்த ஒரு மொழிக்கும் வினை சொல்லும் பெயர் சொல்லும் அடிப்படை. இது இல்லாமல் எந்த ஒரு வாக்கியத்தையும் தொடரையும் நாம் அமைக்க முடியாது. இப்போ வினை அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா அது காலத்தை காட்டும். பெயர்னா என்னது? வேற்றுமை உருபுகளை ஏற்கும். இதுதான் ஒரு அடிப்படையான தன்மை விதி. இதை தொல்காப்பியர் உள்ளிட்ட இலக்கண ஆசிரியர்கள் தெளிவாகவே குறிச்சிருக்கிறாங்க. அது அது அதனுடைய தன்மையில் இருக்கும். இப்போ வினைனா காலத்தை காட்டும், பெயர்னா வேற்றுமை உருபை ஏற்கும். இதுதான். ஆனால் இந்த வினையால் அணையும் பெயர் அப்படிங்கும் பொழுது வினையாகவும் செயல்படுகிறது, பெயராகவும் செயல்படுகிறது. அதனால தான் அது வினையால் அணையும் பெயர் அப்படின்னு நம்ம இலக்கணங்களில் குறிச்சிருக்கிறாங்க. இதில் தான் நிறைய பேருக்கு ஐயப்பாடு தோன்றுகிறது. எப்படின்னா, ஒரு வினை முற்றுன்னு சொல்கிறதா இல்லை இது வினையால் அணையும் பெயர்னு சொல்கிறதா, ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்குதே அப்படிங்கிற ஐயப்பாடு நிறைய பேருக்கு தோன்றுது. அதுக்குண்டான ஒரு விளக்கம்தான் இந்த காணொளி. அதாவது வினைமுற்று என்பது பெரும்பாலும் படற்கையிலே வரும். பெரும்பாலும் படற்கையில் வரும். அதாவது உயர்ந்தார், சென்றார், செல்வார், இந்த மாதிரி வரும். ஆனால் இதே இது உயர்ந்தோர் இதை சொல்லும் பொழுது அவர் உயர்ந்தோர் அப்படின்னு சொல்லலாம், நான் உயர்ந்தோர், நீ உயர்ந்தோர், அவர் உயர்ந்தோர். மூன்று இடங்கள்லையும் தன்மை, முன்னிலை, படற்கை, இந்த மூன்று இடங்கள்லையும் வந்தால் அது வினையால் அணையும் பெயர். இது முதல் கருத்து. அடுத்ததாக அந்த வினைமுற்று மாதிரி தெரிகின்ற அந்த சொல்லானதில் வேற்றுமை உருவை ஏற்க வேண்டும். அப்படி ஏற்றால் அது பெயரினுடைய தன்மையை பெற்றிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், உயர்ந்தோர் அப்படிங்கும் பொழுது உயர்ந்தோரை, உயர்ந்தோரால், உயர்ந்தோருக்கு, இப்படியெல்லாம் என்னது வேற்றுமை உருவை ஏற்கின்ற தன்மை அதில் இருக்குது. வேற்றுமை உருவை ஏற்கும் தன்மை வந்தால் அது பெயரினுடைய தன்மையை பெற்றுவிட்டது என்பது பொருள். அதே நேரத்தில் காலத்தையும் காட்டுது. அதனால் இது வினையால் அணையும் பெயர். அதாவது தொழிலை உடைய, தொழில்னா செயல்னு சொன்னேன், அந்த தொழிலை உடைய பொருளுக்கு பெயராய் வந்து மூன்று இடத்தும் வருவது இந்த வினையால் அணையும் பெயர். ஆனால் வினை முற்று படற்கை இடத்துல மட்டும்தான் வரும், தன்மை முன்னிலையில் வராது அப்படிங்கிறத நம்ம இலக்கண நூலார்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
இதை நன்னூலில் சொல்கிறாரு, வினையின் பெயரே படர்க்கை, வினையால் அணையும் பெயரே யாண்டுமாகும் அப்படின்னு நன்னூல் சூத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இது அதான் இதனுடைய பொருள் வந்து தொழிலை உடைய பொருளுக்கு பெயராய் வந்து மூன்றிடத்தும் வரும் தன்மை முன்னிலை படர்க்கை. இப்போ சான்றாக 12வது வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினையால் அணையும் பெயர் அந்த சொற்களை மட்டும் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறேன். உயர்ந்தோர், நான் உயர்ந்தோர், நீ உயர்ந்தோர், அவர் உயர்ந்தோர், மூன்று இடத்துக்கும் வந்திருக்கு. இந்த தொழிலையுடைய பொருளுக்கு பெயராயின்னு சொன்னேன் அல்லவா? இப்போ உயர்ந்தோர்னா உயர்தலாகிய தொழிலை மேற்கொள்பவர், வாழ்பவர் வாழ்தலாகிய தொழிலை செய்பவர். அந்த தொழிலை குறிக்காமல் அந்த தொழிலை உடைய அந்த பெயருக்கு, அந்த பொருளுக்கு, பொருளாகிய அந்த மனிதருக்கு ஆகி வருகின்றது. பாதகர் அப்படின்னு சொல்லும் பொழுது பாதக செயலை செய்கின்ற அவரை குறிக்கிறது. அந்த பாதக செயலை குறிக்காமல் அந்த பாதகம் செய்கின்றவரை குறிக்கின்றதனால் இது வினையால் அணையும் பெயர் என்பது பொருள். இப்படி இதை கொஞ்சம் நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். இப்போ 11ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலையும் முதல் பகுதியிலேயே தொழுதவர், உழுதவர், விதைத்தவர், வியர்த்தவர் அப்படின்லாம் வருது. இதெல்லாம் அந்த தொழுதலாகிய செயலை செய்பவரை குறிக்கிறது. செய்பவரை குறிக்கும் பொழுது அது பெயர் தன்மையை பெற்றுவிடுகின்றது. அப்படி பெயர் தன்மையை பெற்றால் அது வேற்றுமை உருவையும் ஏற்கும். பெயரினுடைய இயல்பு என்னது? வேற்றுமை உருவை ஏற்பது. வினையினுடைய தன்மை என்ன? காலத்தை காட்டுவது. இப்போ இங்கே பெயரினுடைய தன்மையையும் பெற்று வினையினுடைய தன்மையாகிய அந்த தொழுதல், உழுதல், விதைத்தல் போன்ற அந்த வினைத்தன்மையையும் இணைத்து அணைத்து வந்துள்ளது. ஆதலால் இது வினையால் அணையும் பெயர். இதைத்தான் நம்ம கொஞ்சம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.